வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென ஒன்று கூடிய ரணில் நாமல் உள்ளிட்ட எதிர்த்தரப்பினர் கொழும்பில் பரபரப்பாகும் அரசியல் களம். நான்கு கிலோகிராம் தங்கத்துடன் இருவர் கைது. ஆசிரியர் விபரீத முடிவு தமிழர் பகுதியில் பரபரப்பு. தங்க நகை வாங்க உள்ளோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். வெடிக்கும் சர்ச்சை மீண்டும் வெளிவரும் மஹிந்தவின் விஜயராம பூதம். அரசாங்கத்துக்குள் ஓரின சேர்க்கையாளர்கள் இலங்கையை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம், அர்ஜுனா எம்பி பகிரங்கம். கட்டுநாயக்கா கொழும்பு இடையான விமான சேவை இன்று முதல் ஆரம்பம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கிடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பிலுள்ள தனியார் விருந்தகத்தில் நேற்றிரவு எதிர்க்கட்சி அரசியல் கட்சித் தலைவர்களின் சந்திப்பும் இரவு விருந்துபசாரமும் இடம்பெற்றுள்ளதாக தெரியவருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜித அபேவர்தனவின் அழைப்பின் பேரில் இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் ஆகியோர் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து தங்கள் நிலைப்பாட்டை இந்த கூட்டத்தில் விளக்கியுள்ளனர். கூட்டு எதிர்க்கட்சியின் தலைமையில் கொழும்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடாத்துவது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. மேலும் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சியாக இணைந்து எடுக்க வேண்டிய பல முக்கிய நடவடிக்கைகள் குறித்து கட்சித் தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு முன்வைத்த திட்டங்களை அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு கிலோகிராம் தங்கத்துடன் இரண்டு சந்தேக நபர்களை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கற்பிட்டி களப்பின் அரிச்சல் கடற்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களிடம் இருந்து நான்கு கிலோகிராம் நானூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம் தங்கம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த தங்கத்தை எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு சிறிய படகையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். மீன்பிடி வலைகளுக்கு பயன்படுத்தப்படும் ஈயமான இந்த தங்கத் தொகை சூட்சமாக கொண்டு செல்ல தயார்படுத்தப்பட்டதாகவும் கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் கற்பிட்டி, ஏலந்தோட்டம் மற்றும் ஆனவாசாலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பெரிய பரந்தன் பகுதியில் அமைந்துள்ள ஆசிரியர் விடுதியிலிருந்து ஆசிரியர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். திருவையாறு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் நாற்பத்தி ஏழு வயதுடைய ஆசிரியரே எரி காயங்களுடன் சடலமாக இனங்காணப்பட்டுள்ளார். ஆசிரியர் ஆசிரியர் விடுதியில் தீயிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். இச்சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் தங்கத்தின் விலையானது நேற்று சற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது பதினோரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் நாற்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து இரண்டாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தொரு கரட் தங்க கிராமின் விலை முப்பத்தி ஆறாயிரத்து அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தொரு கரட் தங்க பவுன் இன்றைய தினம் இரண்டு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விஜயராம இல்லத்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஏன் இன்னமும் ஒப்படைக்கப்படவில்லை என்ற விளக்கத்தை ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே வெளியிட்டுள்ளார். அரசு அதிகாரிகள் மதிப்பீட்டு பணிகளை மேற்கொள்ளாத காரணத்தால் தான் இல்லத்தை இன்னும் ஒப்படைக்கப்படவில்லை என மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். விஜயராம அரசு உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்வைத்த குற்றச்சாட்டு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரையில் அரசுக்கு ஒப்படைக்கப்படவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அரசு குறிப்பிடும் பொய்களில் இதுவும் ஒன்றாகும். விஜயராம இல்லத்தை ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி செயலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது இருபத்தி நான்காம் தேதியன்றுதான் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது. நிச்சயிக்கப்பட்ட காலம் எதுவும் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்களும் ஜனாதிபதி செயலகம் மற்றும் பிரதம அலுவலகத்திற்கு சொந்தமான சொத்துக்களும் உள்ளன. இந்த சொத்துக்களை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்துமாறு பொறுப்பான அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தோம். அதிகாரிகள் அங்கு வருகை தந்து குறித்த மதிப்பீட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதை தாமதப்படுத்தியதால் தான் இந்த வீட்டை ஒப்படைக்கப்படவில்லை. இல்லையென்றால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மஹிந்த ராஜபக்ஷ அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை லொரியில் ஏற்றி சென்று விட்டார் என்று குறிப்பிடுவார். இவ்வாறான பின்னணியில் அரசு தகவல் திணைக்களத்தின் அதிகாரிகள் இந்த வீட்டை நேற்று காணொலியாக பதிவு செய்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது சேறு பூசுவதற்கு ஏதாவது ஒரு விடயத்தை தேடிக்கொண்டு ஊடக கண்காட்சி நடத்துகிறார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தினுள்ளே ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த பெற்றோரும் தனது பிள்ளை ஓரின சேர்க்கையாளராக மாறுவதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் பின்பற்றுவது இந்து, பௌத்த மற்றும் இஸ்லாம் மதங்களாகும். இவற்றில் அதற்கு இடமில்லை. யாருக்காவது ஏதும் பிரச்சனை என்றால் வைத்திய முறையில் தீர்வை வழங்குவோம். நாட்டை வீணாக்க முடியாது. வெளிநாட்டில் இருந்து ஆட்களை கொண்டு வந்து எல்ஜிபிடி கியூ படம் காட்ட முடியாது. யாருடைய பிள்ளையும் நாசமாக நான் விடமாட்டேன். இந்த நாட்டை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம். அதை சட்டமாக்கி எதிர்கால சந்ததியை நாசமாக்க வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு பேர ஏரிக்கும் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கும் இடையில் விமான சேவையொன்று இன்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பேர ஏரியை விமான தளமாக கொண்டு கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு கொழும்பிற்கிடையில் இந்த விமான சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த புதிய சேவை சினமன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்படுகிறது. தொடக்கம் பயணமாக சென்னா இருநூற்றி எட்டு விமானம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு சினமன் லெக்சைடு இறங்கு தளத்தை சென்றடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.